ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாள்பட்ட திக் டெனேஷியஸ் ஒட்டிக்கிட்டு இருக்கும் அந்த சளியை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா சொன்னேன். டாக்டர்கிட்ட போய் எழுதி வாங்குற மருந்துகள் அல்ல, ஓவர் the counter சப்ளிமெண்ட்ஸ்னால எப்படி ஓவர் கம் பண்ணலாம், நான் எப்படி ஓவர் கம் பண்ணேன். நான் டெல்லி சென்னை, டெல்லி சென்னை, டெல்லியில இப்போ எப்படி இருக்கு? ஸ்மாக், ஸ்மாக்னு ஸ்மோக் அண்ட் ஃபாக், அப்படியே பனி பொழியும். அந்த பனியில் அங்கே எவ்வளோ டிராஃபிக் இருக்கும், எவ்வளோ இது இருக்கும். நம்ம ஊர்லலாம் எலக்ட்ரிக் கிரிமட்டோரியம் இருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு டெட் பாடியை உள்ள கொடுத்து அஞ்சு நிமிஷத்துல சாம்பலா வாங்கிடுவாங்க. ஆனா அங்க அப்படி இல்லை, மாசக்கணக்கா அந்த டெட் பாடிஸ்லாம் எரிந்து கொண்டே இருக்கும். ஸோ அது அவங்களுடைய கல்ச்சர். ஸோ எப்பவும் அந்த பொல்யூட்டன்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு அங்கே போனால் கொஞ்சம் சளி கிளி இருமல் காய்ச்சல் எல்லாம் வரும். ஸோ அதை நான் சமாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன், அதுதான் NAC. இப்போ அப்படின்னா நான் இப்போ தான் ரெண்டு மாசமா யூஸ் பண்றது இல்லை, இப்போ அப்படின்னு சொல்றதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாகவாது யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியா கிட்டத்தட்ட டெய்லி வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்ட்டு நான் ஒரு சபதம் எடுத்ததே, நான் ஒரு சின்ன வாலிப பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய அக்கா மகா, ஓகே, இப்போ அவ பாண்டிச்சேரியில இருக்கா, சிந்தியான்னு பேரு அவ பேரு. ஆஹ் எங்க அக்கா விழுப்புரத்துல இருக்காங்க. ஸோ அவங்க குட்டி பிள்ளைகளா, எங்க அக்காவுடைய பிள்ளைகளெல்லாம் நான் தான் வளர்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஊப்பிங் காஃப் ஒருத்தருக்கு வந்தா எல்லாருக்கும் வரும், கக்குவான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க வீட்டுல மருந்து எடுக்கும் பழக்கம் கிடையாது, எங்க அம்மாவுக்கு ரொம்ப கிடையாது. ஸோ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகக்கூடாது, அது இது கொடுக்கக்கூடாது, வேக்சினேஷனே போட மாட்டாங்க பிள்ளைகளுக்கு. ஓகே, இப்ப எல்லாம் நல்லா இருக்காங்க. ஓகே, ஒன்றும் பயப்பட வேண்டாம். எங்க அத்தானுக்கு எண்பது வயது நெருங்குகிறார்கள். ஸோ ஒன்றும் யாரும் கவலைப்பட வேண்டாம். ஆனா மாத்திரையே சாப்பிட மாட்டாங்க, சாதாரண மாத்திரை, சாதாரண வேக்சினேஷன் இல்லாம தான் பிள்ளைகள் வளர்ந்தாங்க. அப்போ ரொம்ப இருமுறா சின்ன பிள்ளை, இருமி இருமி பாவம் எனக்கு துடிக்குது மனசு. அப்போ நான் அவட்ட சொன்னது, அப்பதான் நான் முதல்ல அதை சொன்னேன், சித்தி எப்படியாவது டாக்டர் ஆகி கண்ணே நான் உனக்கு இந்த மருந்தெல்லாம் வாங்கி தாரேன், உனக்கு இந்த மருந்தை கொடுக்கேன் அப்படின்ட்டு நான் ஒன்று சொன்னேன். ஏன் அந்த இருமல் உடைய தீவிரம் உங்களை நிறைய பேருக்கு தெரியும். நான் நிறைய இருமுவேன், கொட்டி தீர்த்து விடு தோழியில நான் இருமி இருமி பேசும்போதே இருமுவேன். அது வந்து சளி காஃப் அல்ல, அது ஆங்ஸைட்டி காஃப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பேசும்போது நான் சும்மா பேச மாட்டேன், என் உணர்ச்சிகளெல்லாம் காட்டி கொந்தளிப்பு, ஒரு இன்வால்மெண்ட், ஓவர் இன்வால்மெண்ட் இதுல தான் பேசுவேன். ஸோ தொண்டை சீக்கிரம் சூடாயிரும். ஒரு மணி நேரம் பேசணும்னா அது ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூடாக ஆரம்பிக்கும். ஸோ இரிட்டேஷன் அண்ட் இருமல் வரும். ஓகே.